என்னோட பதினாறு வயசுல எனக்கு பெரிய பைத்தியம் பிடிச்சது. பதினாறு வயசுக்கு முன்னாடி வரைக்கும் விவரம் தெரிஞ்ச ஒரு பத்து வயசுக்கு மேல நான் பழகின கூட்டத்தார்கள்லாம் கடவுள் மறுப்பாளர்களா இருந்ததுனால அவர்களால் கவரப்பட்டு பெரிய அறிவாளியாகி நான் போய் கடவுள் மறுப்பாளர்லாம் ஆகல. சும்மா பத்தோட ஒண்ணு பதினொன்னு நானும் திராவிடர் கழகத்துல போய் சேர்ந்துக்கிட்டு கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுளை கற்பிப்பவன் முட்டாள்னெல்லாம் வீரவசனம்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரு பதினாறு வயசுக்கு ஒரு ஒரு ஸ்பார்க் அடிச்சிச்சு. பகுத்தறிவுனா என்ன? பெரியார் கடவுள் இல்லைன்ட்டாரு, அதான் பகுத்தறிவா? இல்ல இல்ல, நம்ம போய் கல்லுல கடவுள் இருக்காருன்னு ஆய்வு பண்ணணும்னு ஒரு நோக்கத்துல கோயிலுக்கு போய் அந்த கோயிலுக்கு போனதும் திடீர்னு சித்தர்கள் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் என்ன கவர்ந்து, அப்புறம் சிற்ப சாஸ்திரத்தெல்லாம் பத்தி ஒரு ஆய்வு பண்ணி மயனோட சிற்ப சாஸ்திரத்தெல்லாம் என்ன இது, ஏன் இந்த வடிவம் ஏன் அப்படி இருக்கு அப்படிலாம் அப்படிலாம் உள்ளார போய் இப்படி ஒரு பைத்தியம் முடிச்சு, அப்புறம் சித்தர்கள் மேல ஒரு பைத்தியம் முடிச்சு அதுக்குள்ளார அப்படியே ஓடியாச்சு. உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிச்சு? காசு பணத்து மேல பைத்தியம் முடிச்சுச்சா? நோய் நொடி இல்லாம இந்த தேகத்தை வச்சுக்கணும்னு ஒரு பைத்தியம் முடிச்சுச்சா? இல்ல இறைவன் மீது பைத்தியம் முடிச்சுச்சா? இல்ல பல பைத்தியத்தோட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அதுல இருந்து நான் ஜெயிக்கணும்னு ஒரு பைத்தியம் முடிச்சுச்சா? இல்ல, தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்களை நான் புரிஞ்சுக்கணும், என்ன நீங்க புரிஞ்சுக்கணும். எதுக்கு வந்தோன்னே தெரியாம நீங்க பற்றி அப்படியே உட்காந்துக்கிட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது. எதுக்கு வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? எக்கனாமிக்கெல்லாம் இம்ப்ரூவ் ஆகணும். இரு அம்மா, அது அக்கறையில இருக்கு, இது இக்கரையில இருக்குமா. ரெண்டுத்தையும் சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய நான் பிரிட்ஜு தான் போடணும். போக்காரு. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அருளும் பொருளும் வேணும். அதுக்கு முதல்ல என்ன வேணும்? அருளும் வேணும், பொருளும் வேணும். அதுக்கு முதல்ல என்ன வேணும்? இது எல்லாத்தையும் அனுபவிக்கிற உடம்பு வேணும். அருளையும் அனுபவிக்கணும், நான் பொருளையும் அனுபவிக்கணும், நான் என்ஜாய்மெண்ட்டும் பண்ணணும். அதுக்கு முதல்ல இந்த தேகம் சரியா இருக்கணும். தேகம் மட்டும் சரியா இருந்தா போதுமா? அதை அனுபவிக்கணுங்கிற மனசு இருக்கணும். ஆன்மீக போதனைன்னா என்ன தெரியுமா? இன்னைக்கு உலகத்துல ரொம்ப ரொம்ப சீப்பான ஒரு இடத்துல வச்சு உங்களை பேசி அனுப்பி விட்டுறதா ஆன்மீக போதனை. எவ்வளவு துட்டு கிடைக்கும்? வெளியில டொனேஷன் புக் வச்சிருவோம்.
புரியுதா? ட்ரஸ்ட்னு டொனேஷன் புக் இருக்கும், அதான் தர்மம். சோறு போறதெல்லாம் நாங்க எடுத்து வீடியோ பண்ணிடுவோம். நீங்க எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? கர்ணனே நீங்க தான் சொல்லிட்டா போதும், நீங்க எழுதிட்டு போயிடுவீங்க. அதான் இன்னைக்கு அதான் இன்னைக்கு ஆன்மீகம். எந்த வேதத்துல எந்த இதுல சொல்லப்பட்டிருக்குன்னு தான் எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. எந்த சித்தன் சொன்னா அவனை சோறு போடுன்னு யாராச்சும் ஒரு சித்தர்கள், இப்ப அகத்தியர் பனிரெண்டாயிரத்திலேயோ Bohar ஏழாயிரத்திலேயோ ஏதாச்சும் ஒரு பாடல் காட்டியா சித்தர்கள் சோறு போட உங்களை சொன்னாங்க அப்படின்னு ஒரே ஒரு பாட்டை காட்டு. நான் ஆன்மீகம் பேசுறதை இன்னையோடு நிறுத்திக்கிறேன். இந்த மக்களை எல்லாமே பொய் சொல்லி பொய் சொல்லி ஏதோ காசு சம்பாரிச்சுட்டு சுகபோகமா வாழ்றாங்க. இதுதான் இன்னைக்கு ஆன்மீகமா இருக்கு. அதனால இப்படியாப்பட்ட இந்த சமூகத்துல இந்த உண்மையை போதிக்கணும், இந்த உண்மையை சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஒரு பைத்தியம் உண்மையா அந்த பைத்தியம் பைத்தியம் திருப்பி திருப்பி சொல்றேன். திடீர்னு காலைல அப்பா சாமி அப்பா பைத்தியம் சாமியை பத்தி வேற டக்குன்னு சொல்லிட்டேன்ல, அவரு அடிக்கடி அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருப்பார். நான் ஒரு பைத்தியம், நான் ஒரு பைத்தியம். என்ன பைத்தியம்? சிவ பைத்தியம், வேற ஒண்ணும் இல்ல. பைத்தியக்கார உலகத்திலிருந்து தப்பித்த பைத்தியங்கள், சிவனையே ஈசனையே பிடித்து கொண்ட பைத்தியங்கள். இப்படியாப்பட்ட இந்த நிலையில நமக்கு அடிப்படையாங்கய்யா ஆன்மீகத்தோட சூட்சம நிலை தெரியணுங்கய்யா. இப்ப இது வரைக்கும் நாம பேசினது எல்லாமே அற்புத சித்தர் சிகிச்சை, சித்தர்களை பற்றியதும் பொதுவான மனிதர்களின் வாழ்க்கையை பற்றியதும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியதும் தான் நான் உங்களோட பேசிக்கிட்டு இருந்தேன். நான் இவ்வளவு நேரம் பேசினது எல்லாமே அற்புத சித்தர் சிகிச்சைக்கு நான் டெபினேஷன் சொல்லிக்கிட்டு இருந்தேன். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு மட்டும் இல்ல, நீங்க கூர்ந்து கவனிச்சு பாருங்க, உங்களோட வாழ்ற உங்க அண்ணன் தம்பி, உங்க நண்பர்கள், அக்கா தங்கச்சி, கூர்ந்து கவனிங்க. நான் இத்தனை மணி நேரம் பேசினேன்ல, இது இதுக்குள்ளாரதான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு ஓடுறோம், எதுக்கு போய் சாமி கும்பிடுறோன்னே தெரியாது, எதுக்கு கோயிலுக்கு போறோம்னு தெரியாது, எதுக்கு திருப்பதி டிக்கெட் புக் பண்ணோம்னு தெரியாது. சும்மா எல்லாரும் போனாங்க ஐயா. இப்ப லட்டும் டேஸ்ட் குறைஞ்சு போச்சு. லட்டுக்கு போனோம்னு சொன்னீங்கன்னா அதையும் நம்ப மாட்டேன். அதோட டேஸ்டா லட்டு நம்ம கடையிலே கிடைச்சது, லட்டு டேஸ்ட் போயிடுச்சு, என்னன்னு தெரியல. அதனால நான் டிக்கெட் போட்டேன், குழுக்களை கிடைச்சிருச்சு, போயிட்டு வந்தேன். அவ்வளவுதான் நம்ம பக்தி. எதுக்கு திருப்பதி போறோம்னு தெரியாது, எதுக்கு திருவண்ணாமலை கிரிவலம் போறோம் தெரியாது, எல்லாரும் போறான். அதுலயும் பாருங்க, திருவண்ணாமலை கிரிவலம் எதுக்குடா போறேன்னு கேளுங்க. போறோன்ட்ட ஒண்ணும் இல்லை, என் ஃப்ரெண்டு அங்கதான் போனான், ஒரு நாலு மாசம் தான் பௌர்ணமிக்கு போனான், இன்னைக்கு நல்லா வீடு கட்டிட்டான். எதுக்கு போறோம்?
ஏதோ ஒரு காரியத்தை சித்தி செய்வதற்காக போகின்றோம், லௌகீக மார்க்கத்தில் சித்தி செய்வதற்காக போகின்றோம். ஆனால் அந்த புனிதமான திருவண்ணாமலையின் தாற்பயம் என்ன? அங்க யாரு போயிருந்தாங்க? அங்க எதற்காக போகணும்? ஞானத்தை தேடி போகணும். அங்க மகான்களோட சமாதிகள், விசிறி சுவாமி போன்ற புனிதர்கள், ராவணர் போன்ற மிகப்பெரிய மகான்கள், அவங்களாம் அடக்கமாயிருக்கிற இடம். இன்னும் சூட்சமத்துல இடைக்காட்டு சித்தர்ல இருந்து பல மகான்கள் அடக்கமா இருக்கிற இடம். அந்த இடத்துல போய் நீங்க எதுக்கு கிரிவலம் சுத்துறீங்க? எனக்கு கல்யாணம் நடக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், நான் வீடு கட்டணும், என் கடன் போகணும், இவ்வளவுதான். பட் அதற்கான இடமா திருவண்ணாமலை? அவன் போனா அவன் நல்லா இருக்கான், நானும் போவேன். மலையனூர் அங்காள பரமேஸ்வரிட்ட அமாவாசை அமாவாசை அவன் போனா அவன் கடை இன்னைக்கு ரெண்டாவது கடையாயிடுச்சு, நானும் போவேன். அங்க எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து வைப்பேன். இவ்வளவுதான் ஆன்மீகம். சபரிமலை எல்லாரும் மாலை போட்டா நானும் மாலை போட்டேன். பம்பைனா என்ன, ஏழு மைல்னா என்ன, பெரிய பாதம்னா என்ன, எரிமலை ஏற்றம் கரிமலை ஏற்றம்னா என்ன, எருமேலினா என்ன, எதுவும் தெரியாது, எதுவும் தெரியாது. அவன் செஞ்சான் நான் செஞ்சேன், இவன் செஞ்சான் நான் செஞ்சேன், இவன் சாமி இப்படி கும்பிட்டான் கையெடுத்து, நானும் சாமி இப்படி கையெடுத்து. சாமி ஏன் இப்படி கையெடுத்து கும்பிடணும் தெரியாது. இப்போ வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு கையை கூப்பிடுறதுதான் வணக்கம்னு யாரோ ஒருத்தன் சொல்லி கொடுத்தான், அதனால நீங்களும் வணக்கங்க. இதுக்கு என்ன ரீசன்? ஏன் இந்த ரெண்டு கையை எடுத்து வணக்கம்னு வச்சீங்க தெரியுமா? வெள்ளைக்காரன் வந்து சக்தி எங்கங்கயா இருக்கு, சிவன் எங்க, எல்லாமே டைலாக்கு. இது எல்லாம் எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கான். இது ரெண்டு சக்தியும் சிவம். சக்தியும் பார்த்ததில்ல, சிவனும் பார்த்ததில்ல, சொன்னவனும் பார்த்ததில்ல, செய்யறவனும் பார்த்ததில்ல. எல்லாமே ஒரு கற்பனை தான். பாருங்க, இப்படிதான் கையெடுத்து பண்ணணும், இப்படிதான் சல்யூட் பண்ணணும், இப்படிதான் ஷேக் ஹேண்ட் பண்ணணும், இதெல்லாம் எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கான். ஏன் சொன்னான்? சொன்னவனுக்கு தெரியுமா? அவன்கிட்ட கேட்டாதான் தெரியும். செய்யறவங்களுக்கு கண்டிப்பா தெரியாது. கிரிவலம் சுத்தணும், கிரிவலம் சுத்தணும். ஏன் சுத்தணும்? என்ன ரீசன் தெரியாது. ஏன் திருவண்ணாமலை மட்டும்தான் சுத்தணுமா? இல்லைங்க, நாங்க பர்வதமலைக்கு போவோம். அப்புறம் வந்து இங்க என்ன இருக்கு, கோயம்புத்தூர்ல ஒரு மலை இருக்கு, என்ன மலை? வெள்ளியங்கிரி மலைக்கு ஏறணும். அங்க போயிட்டா நாங்க உடனே அகத்தியர் ஆயிடுவோம். அங்க போயிட்டா நாங்க உடனே Bohar, அங்க போயிட்டா நாங்க உடனே கலங்கி ஆயிடுவோம், அங்க போயிட்டா நாங்க உடனே நந்தீஸ்வரர் ஆயிடுவோம். எத்தனை வாரம் நீங்களும் ஏறி ஏறி இறங்குறீங்க. சரி, போனதுதான் போய் தொலைறீங்க, அங்கேயே உட்காந்துட வேண்டியது தானே, எதுக்கு ரிவர்ஸ் அடிச்சு கீழே வரீங்க? அவ்வளவு கஷ்டப்பட்டு கால் நொந்து கை நொந்து உடல் நொந்து பட்னி கிடந்து விரதம் இருந்து ஏறுறீங்கல்ல, இதுதான் உலகத்துல பெரிய உச்சி மலை. போய் உட்காந்துருங்க ஐயா, தயவு செஞ்சு கீழே இறங்காதீங்க, கையெடுத்து கும்பிடுறேன். போனா நீங்க திரும்பி வரலன்னா உங்க குடும்பம் ரொம்ப சுபிட்சமா இருக்கும், நல்லா இருப்பாங்க.
என்னையே யோசிச்சு பாருங்க. சாமியை தேடி மலைக்கு ஏறினீங்க, சாமியை பார்த்தீங்களா? இல்ல. ரிட்டன் என்ன பண்றீங்க? கை கால்லாம் வலிச்சதோட அங்க போய் உட்காந்துட்டு வெட்டி கதை பேசிக்கிட்டு இருப்பீங்க. இல்ல மந்திரம் சொல்றோங்கிற பேர்ல கத்தி கத்தி நமசிவாயா சொல்லுவீங்க. குளிர் எடுத்துச்சுன்னா அங்கேயே நீங்க துணி இனியே வச்சு எடுத்துட்டு போயிருப்பீங்க, போத்திப்பீங்க. இல்ல வீரவசனம் பேசிக்கிட்டு எல்லாத்தையும் கைட்டி போட்டுட்டு நாங்கெல்லாம் நிர்வாணமா அப்படி இப்படி உட்காந்து நாங்க பண்ணுவோம்னு அதை செய்வீங்க. இல்ல இதுல எதுலயாச்சும் நீங்க சாமியை பாத்தீங்களா? இதுல எதுலயாச்சும் சிவனை பாத்தீங்களா? இதுல ஏதாச்சும் பா அம்பாள் பாத்தீங்களா? எது யாருமே பார்த்தா தெரியல எனக்கு. ஏன்னா ஒரு தடவை நீங்க சிவனை பார்த்தா நீங்க வெள்ளையங்கில இருந்து கீழே இறங்குவீங்களா? இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு போராட்டம் சிவனை பார்க்க. ஒரு தடவை நீங்க வெள்ளையங்கிரி ஏறியோ, பொதிகை மலை ஏறியோ, கைலாயம் போயோ சிவபெருமான சாட்சாத் சிவபெருமான நேர்ல பார்த்தவன் ரிட்டன் இறங்குவானா? சத்தியமா இறங்க மாட்டான். ஒரிஜினல் சிவத்தை பார்த்தவன் இறங்க மாட்டான். அங்க டூப்ளிகேட் சிவ லிங்கம் மாதிரி வச்சுட்டு பாத்தீங்கன்னா ரிட்டன் இறங்கிடுறீங்க. சோ இது எல்லாமே நீங்க அன்றாட வாழ்க்கையில ஆன்மீகங்கிற பேர்ல எல்லாரும் செய்யற விஷயம். இது செஞ்சவங்க எல்லாரையும் பாருங்கய்யா, ஒரு நாள் செத்து போயிடுவாங்க. எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தர் ஒவ்வொரு வருஷம் கிட்டத்தட்ட அறுபது வருஷம் சபரிமலை மாலை போட்டு வருமா, அறுபத்தி ஓராவது வருஷம் செத்து போயிடுவாரு. போறதுக்கு அவர் இல்லை. ஆனா சபரிமலை அங்கேயே தான் இருக்கு. அவர் போய் வழிபட்ட ஐயப்பன் அங்கதான் நித்தியமா மகர ஜோதியா அங்கேயே தான் இருக்காரு. ஆனா நம்ம போன நம்ம செத்து போயிட்டோம், பாக்குற நம்ம செத்து போயிடும், திருவண்ணாமலைக்கு போற நம்ம செத்து போயிட்டோம், இமயமலை வரைக்கும் போயிட்டு பனிலிங்கத்தை பார்த்த நம்ம செத்து போயிடுறோம். பாருங்க, இஸ்லாத்துல ஹஜ்ஜி போனா எல்லாமே முடிஞ்சு, ஹஜ்ஜி தான் என்னுடைய கடமைங்கிறான். சவுதி அரேபியால போய் மெக்காவை போய் சுத்து சுத்துன்னு சுத்திட்டு இங்க கடவுளெல்லாம் சுத்தினா கோயிலெல்லாம் சுத்தினா தப்புங்கிறான். அவன் போய் என்னமோ கூடார மாதிரி ஒண்ணு வச்சுக்கிட்டு அதை போய் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கான். சுத்தி வந்தா ஹஜ்ஜி முடிச்சாச்சு, ரைட். ஹஜ்ஜி முடிச்சுட்டு வந்து புனிதராக வாழ்ற நீ நீ மௌத்தாதான் போற, எல்லாரும் செத்து தானே போறான். யார் யா சாவ வென்றவன்? அப்படி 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 ஒருத்தனை பார்த்திருக்கீங்களா வாழ்க்கையில? அதுக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சோ நீங்க பார்த்த ஆன்மீகம், நீங்க தெரிஞ்சுக்கிட்ட ஆன்மீகம், நீங்க கத்து வச்சிருக்கிற விஷயம், உங்க அறிவுல நீங்க அறிஞ்சு வச்சிருக்கிற விஷயம், நீங்க புஸ்தகத்துல படிச்சது, இது வரைக்கும் யூடியூப்ல கேட்டது எல்லாம் பொய். யூடியூப்ல பேசினவன், புஸ்தகம் எழுதினவன் எல்லாம் ஒரு நாள் செத்துருவான். யாரும் வாழல. ஏங்கய்யா வாழல? ஆன்மீகத்தோட ரகசியம் தெரியல, ஆன்மீகத்தோட புரிதல் இல்ல, ஆன்மீகத்தோட ரகசியம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுங்க ஐயா. இங்க பிரச்சனை என்னன்னா, அதிகம் சொல்லிடுறேன், சிற்ப வழிபாடை தவிர்த்துறான். யாரு? சில குரூப் ஆன்மீகவாதிகள் தியானம் சொல்லி கொடுக்கிறவன், எதுக்கு இது கல்ல கும்பிடுற, கோயிலுக்கெல்லாம் போக தேவையில்ல, எல்லாமே நம்ம தான். போய் உக்காடுறான் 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 உக்காடுறான். அந்த காலத்துல உட்கார்ந்த புத்த பெருமானுக்கே ஆறு வருஷம் ஆச்சு அப்போவே. அன்னைக்கு எண்ணங்கள்லாம் குறைவு. இன்னைக்கு மனித கூட்டம் பெருகி போய் காம குரோத லோப சிந்தனை எண்ணங்கள் நீ இப்படி வலிஞ்சு நிறையுது. நீங்க ஆறு வருஷம் இல்ல மகனே, அறுபது வருஷம் உட்கார்ந்து இருந்தாலும் புத்தர் நிலையை அடையவே முடியாது. ஏன்னா அது வேற காலம், புத்தர் உட்கார்ந்த காலம்லாம் வேற. இன்னைக்கு வள்ளலாரெல்லாம் அதுக்கப்புறம் உட்கார்ந்து இதெல்லாம் நடக்காதுன்ட்டு போயிட்டாரு. சும்மா பேச்சா? நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ஏன் உட்கார்ந்தா நடக்கல, ஏன் தியானம் வரல? கண்ணை மூடி உட்கார்றேங்கய்யா, ஒரு நாள் நல்லா இருக்குங்கய்யா. ஒரு நாள் நான் உட்கார்றேன், கண்ணை அப்படியே நல்லா இருந்துச்சு. நான் கண்ணை திறந்து எந்திரிக்கும் போது ஹாஃப் அன் அவர் போயிடுச்சு. எப்படி போச்சுன்னே எனக்கு தெரியலங்கய்யா, ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. அதே தருணம் அடுத்த நாள் உட்கார்றேன், உட்கார்ந்ததுல இருந்து ஒரே எண்ணங்களா இருக்கு, கால் வலி வந்துருச்சு, எனக்கு டைமே போகல. அரை மணி நேரம் எனக்கு ஆறு மணி நேரத்தோட ஃபீலை கொடுத்துருச்சு. ஏன் நடக்குது? நேத்தியும் என் வீட்டுலதான் உட்கார்ந்தேன், இன்னைக்கும் என் வீட்டுலதான் உட்கார்ந்தேன். நேத்தி நான் உட்கார்ந்த என் வீடு எனக்கு சொர்க்கமா இருந்துச்சு, இன்னைக்கு உட்கார்ந்து தியானம் பண்ற என் வீடு எனக்கு நரகமா இருக்கு. ஏன்? நேத்தி நடந்தது ஏன் இன்னைக்கு நடக்கல? ஏன் அந்த பீஸ்ஃபுல் வரல? ஒரு நாளாச்சும் யோசிச்சீங்களா? விசாரம் பண்ணீங்களா? ஒரு நாள் நல்லா வந்த தியானம் மறுநாள் ஏன் வராமல் போனது? அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை மட்டும் இருக்கு. பிரச்சனை தெரியல, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. சரிதான், அதை ஏத்துக்கிறீங்கல்ல? இப்ப தியானம்னு சொல்லி கொடுக்குறாங்களா வெளியில, அவங்க சொல்லி கொடுக்கிற தியானத்திலேயே ஒரு நாள் உட்காந்தா நல்லா இருக்கு, அடுத்த நாள் நான் உட்காந்தேன் எனக்கு அந்த ஃபீல் வரல. நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிநிலை ஏறணும். படிநிலை ஏறுதல் என்றால் நான் உட்கார்ந்தது நான் பீஸ்ஃபுல் ஆகிட்டே போகணும். அதுதான் படிநிலை. எண்ணங்கள் வருவது குறைந்து கொண்டே போகணும். எப்படின்னா, கடல் அலை சீற்றம், கடல் அலை சீற்றம் கடல்ல உள்ள நுழையும் போது அதிகமா இருக்கும். அந்த அலையை கடந்து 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 நீங்க கடலுக்குள்ளார போக போக கடல் அலைகளே இல்லாத வண்ணம் சமதளம் ஆயிடும். அப்படி நாம் மனதை கடந்து மனதை கடந்து இந்த கடத்தினுள் இந்த கடத்தினுள் உட்கடந்து போய்கொண்டே இருக்கும் பொழுது எண்ணங்கள் டே பை டே குறையணும். இப்ப பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கெல்லாம் நீங்க கடல்ல நீங்க ஜேர்னி பண்ண ட்ரை பண்ணி போறீங்க, கொஞ்ச தூரம் போறீங்க, அலை அங்கெல்லாம் இருக்கு, கொஞ்ச தூரம் போறீங்க, அலை இல்லாத ஒரு நிசப்தத்தை நீங்க வாழ்க்கையில ஃபீல் பண்றீங்க. தியானம் Meditation ல நீங்க ஃபீல் பண்றீங்க. ரிட்டர்ன் பேக், திருப்பி கடல் அலை உங்களை கரைக்கு தள்ளிடுது. அடுத்த நாள் திருப்பி அதே அகைன்ஸ் அதே போராட்டம். ஏன் தெரியுமா அந்த போராட்டம்? கடல் அலையை கடந்து நீங்க ஒரு நாள் போனீங்கல்ல, அங்க நீங்க நங்கூரத்தை போட்டு நீங்க அங்கேயே நிக்கல, நங்கூரம் போட்டிருந்தீங்கன்னா அந்த கடல்ல நீங்க அலையை தாண்டி போய் எந்த நிலையில நின்னீங்களோ அங்கேயே எனக்கு நின்று இருக்கலாம். அடுத்த நாள் நீங்க ஸ்டார்ட் பண்ணும் பொழுது எங்க நீங்க விட்டீங்களோ அங்க ஸ்டார்ட் பண்ண எண்ணமே இருந்திருக்காது. இப்ப நீங்க நங்கூரம் போடாம நீங்க ஒரு நாள் முயற்சி பண்றீங்க, உங்க போட்டை கொண்டு போயிட்டு கடலலையை தாண்டி நீங்க ஒரு அந்த அந்த எம்டியை ஃபீல் பண்ணிடுறீங்க. ஆஹா, ஏகாந்தமா இருந்துச்சு. அடுத்த நாள் நீங்க நங்கூரத்தை போட்டு அங்கேயே உங்க கப்பலை நிறுத்தாம நீங்க ரிட்டர்ன் நீங்க நார்மலான வாழ்க்கைக்கு வந்துடுறீங்க, தூங்கி எந்திரிக்கிறீங்க. ஆனால் அந்த இரவு நேரத்திலே சூட்சமமாகிய உங்களது கப்பலை மீண்டும் கடல் வெளியே தள்ளி விடுகின்றது. திருப்பி நீங்க கரைக்கு வந்துடுறீங்க. திருப்பி அகைன் அடுத்த நாள் அடுத்த போராட்டம், அடுத்து திருப்பி துடுப்ப போடுறீங்க, துடுப்ப போடுறீங்க, துடுப்ப போடுறீங்க. சில நேரத்துல டயர்டாயிடுறீங்க, போடா வரவே இல்லை, என்ன செய்யறது? உங்க பிரச்சனை என்னன்னா நீங்க ஆரம்பிச்ச இடத்துக்கே ரிட்டர்ன் வந்துடுவீங்க. ஏன்னா உங்ககிட்ட நங்கூரம் கிடையாது.